இது வந்து ஒரு போஸ் பிராண்டில் angle grinder, model number G W S eight hundred. Model number மாதிரியே இதனுடைய வாட்ஸும் வந்து எயிட் ஹண்ட்ரட் வாட்ஸ் தான். இது வந்து ஒரு நாலஞ்சு மிஷினு, ஹண்ட்ரட் எம்எம். சுவிட்சு வந்து உங்களுக்கு பேக்கில் வரும். என்னுடைய வெயிட் வந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோகிராம். என்னோடய ஆர்பிஎம் பதினோராயிரம் ஆர்பிஎம் உள்ளது. இப்போ நம்ம உள்ள என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, இதான் மிஷினு. இன்பாக்ஸ் ஐட்டம் பார்த்துருவோம். ஏபி வாசர் வந்து தனியாக கொடுத்துட்றாங்க, நம்ம போட்டுக்கணும். அடுத்து ஒரு ஸ்பேனர், ஒரு ஹேண்டிலு, ஒரு safety கார்டு. இது வந்து ஒரு காம்போ மிஷின்றனால ஒரு கிரைண்டிங் வீல் நம்ம கொடுத்துட்றாங்க. ரெண்டு கட்டிங் வீல் கொடுத்துட்றாங்க நமக்கு. எல்லாமே போஸ் பிராண்ட்லேயே கொடுத்துட்றாங்க. அது ஒரு நல்ல விஷயம். இது வந்து எல்லாமே உங்களுக்கு இது கூட வந்துடும். அடுத்து நம்ம மிஷினை பார்ப்போம். இதான் வந்து நமக்கு மிஷினு. முன்னாடி கியர் லாக் கொடுத்துட்றாங்க. சுவிட்சு வந்து பார்த்தீங்கன்னா கீழே டவுனில் கொடுத்துட்றாங்க. dewalt மாதிரியே தான் ஆன் ஆஃபர். வெயிட் வந்து நமக்கு ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோகிராம் தான். யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். இதனோட கியர் பாக்ஸ் வந்து மெட்டலில் தான் கொடுத்துருக்காங்க. அலுமினியம் சாரி அலுமினியத்தில் கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து ரன்னிங் பார்ப்போம். இதோட ஆக்சுவல் வெயிட் நம்ம பார்க்குறோம். கார்டு போட்டிருக்கோம், ஒரு ஹேண்டில் போட்டிருக்கோம். என்னோடய வெயிட் பாருங்கள், ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோகிராமுக்குள்ளே தான் வருது. ஒயர் வச்சோம்னா கொஞ்சம் கூட வரும். ஒயர் வச்சுருக்கோம். One point six seven zero வருது. ஆக்சுவல் வெயிட் வந்து கார்டையும் நம்ம ஹேண்டிலையும் எடுத்தால் இன்னும் கம்மியாக தான் வரும். பேக் சுவிட்சை பொறுத்த வரைக்கும் சுவிட்சு ஆனில் இருக்கா ஆஃபில் இருக்கான்னு பார்த்துங்க. ஆன் பண்ணுறோம். ஸ்மூத்தாக தான் இருக்குது நமக்கு. என்னோடய ரேட் வேணால் கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கமெண்ட்டில்.